HM அவர்களுக்கும், விழா நாயகர் செல்வி டீச்சர் அவர்களுக்கும், அவருடைய குடும்பத்தார் சார்பாக அண்ணன் வந்திருக்காரு. உங்க ஃபேமிலி, குழந்தைங்க எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். அது மாதிரி நம்முடைய முன்னாள் ஹெச்எம் சம்பன் டீச்சர், அவர் துணைவர், குறுக்கில் ரிட்டையர்டான ஹெச்எம் வந்திருக்காங்க, சோபா டீச்சர் அவங்களுக்கும், ரவி சார் அவர்களுக்கும், பிடி பிரசிடென்ட் அவர்களுக்கும், அதுபோல் நம்முடைய ஸ்கூல் ஆசிரியர்கள் இந்த விழாவை ஏற்பாடு செய்ய எவ்வளோ தூரமும் கஷ்டப்பட்டு செய்தார்களோ, இப்பொழுது அது நடந்து கொண்டிருக்கிறது. அவர்களுக்கும், அதுபோல் வந்திருக்கக்கூடிய பேரண்ட்ஸ், நம்ம முன்னாள் இங்கிருந்து ஒர்க் செய்து வயநாடுக்கு போன நம்ம உமா டீச்சர் அவர்களுக்கும், எல்லோருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சென்ட் டீச்சர் பற்றி பேசணும்னா ஒன்று ரெண்டு பேச முடியும்னு தோணுது, இஷ்டம் போல் பேசலாம். ஆனால் என்னோட பேச்சு வருமானே தெரில. ஆனால் பேசாம வழியில் பேச ஆகணும். முடிஞ்ச என்ன முடிஞ்சது நான் பேசுகிறேன், புரிஞ்சது எடுத்துக்கங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும் என்னால். ஏன்னா பேசாமல் இருக்க முடியாது என்னால். நம்ம செல்வராஜ் சார் பேசும்போது சொன்னார், பஸ்ஸு பார்த்தா சார் அண்ணா இல்லைன்னு சொல்லி பஸ்ஸை குறை கட்டி ஏற்றி விடுவாங்களாமா. ஆனால் இவங்க மட்டும் இல்லை, நம்ம கூட ஒரு ரெண்டு நம்ம நிர்மலா டீச்சர் என்ன ஒரு வழியில் காரை தடுப்பாங்க, காரு ஏய் என்ன நிப்பாட்டு நிப்பாட்டு, காரை விட மாட்டாங்க, தடுத்து ஏற்றுவாங்க. ஏன்னா பஸ் போயிடும். நான் கரெக்டாக 4 மணிக்கு தான் ஸ்கூலில் இறங்குவாங்க, பஸ் போயிடும். அப்போ போகிறதுக்கு என்ன வழி? கார் தடுக்கிறது, நிப்பாட்டையா இதே ஏறி ஆண்டு பேர் இறங்கி பஸ் ஏறிப்பாங்க. அந்த மாதிரி தைரியமுள்ள பெண்கள் சொல்கிறேன் நான். அதில் இவங்கள தைரியமுள்ள பெண்களை ரெண்டு பேரும் அப்படிப்பட்டவங்க பற்றி என்ன சொல்ல தெரியல. நாங்கள் ஸ்கூல் கலோத்சவத்தில் பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்கூல் கலோத்சவம் சொல்லும்போது நம்ம சப்போர்ட் இருக்காங்க, வந்து யாழ்த்து அவங்க இல்லைன்னா நம்ம ஸ்கூலுக்கு கலோத்சவமே இல்லை. என்னைக்கு டீச்சர் இங்கே வந்தாங்களோ அன்னைக்கு தான் நம்ம கலோத்சவம்னு நம்ம காலத்தை வெளியே வைக்கிறோம். அது மறக்க முடியாது. அதுக்கு முன்னாடி நாங்கள் கலோத்சவம் போனதில்லை, பார்த்ததில்லை, ஒன்றும் தெரியாது. நாம் கலோத்சவம் போயிருக்கோம். எங்கன்னு கேட்டிங்கன்னா, இங்கேருந்து எடுத்தால் Mannarkkad, Kalady high school, Kumaraputhur, Alanallur, Kottappadam. Kottappadam கதை வேறு கதை, அதை பின்ன சொல்லலாம். அது மாதிரி பின்ன பீமநாடு, செற்பசேரி, சொன்னூர்கிட்ட ஒரு அது Kollengode, Kalladikode, Palakkad PMG Mons girls high school, பிறகு சிற்றூர் மைன்ஸ் அல்ல கேர்ள்ஸ் ஹை ஸ்கூல், பாய்ஸு, இப்படி இஷ்டம் போல் ஸ்கூல், 10-20 ஸ்கூல் மேலே நாங்கள் ஒன்றா நாங்கள் போயிருக்கோம். இது போகும்போது பார்த்தீங்கன்னா 3:30 மணிக்கு ஸ்கூலில் எல்லாம் தங்கியிருப்போம். கழிச்சு குளிச்சு புறப்பட்டு பஸ்ஸு 5 மணிக்கு வரும். நம்ம விழாக்குள்ள எல்லா சாதனங்களையும் எடுக்கணும் அல்லவா? அப்போ நம்ம தலைவர் இருக்கிற இடிமின்னல் சொன்னாங்களே, இடிமின்னலும் ரெண்டு மோதிக்க அப்பயே மோதிக்குவாங்க. அப்போ அவர் சாணங்கள் டிராமுக்குள்ள சாணங்கள் இஷ்டம் இருக்கும். சட்டி, வானல், ஒட்டு, லொஸ்க்கு, விறகு, உப்புச்செடி, பூச்சட்டி, கல், செங்கல் எல்லாம் ஏற்றுறது. எல்லாம் ஒரு அதுக்கே ஒரு அரை லோடு இருக்கும் பஸ்ஸுக்குள்ளே. எல்லாம் ஏற்றி பிடிச்சி எல்லாம் நம்ம தான் ஏற்றணும். குழந்தைய வேறு தூக்கி பண்ணுறவங்களாம் எல்லாம் பிடிச்சி நம்ம தான் ஏற்றணும். ஏற்றி கொண்டு இறக்கி அங்கே போய் பார்த்தா இங்கே போகிற வழியிலே தொடக்கிச்சுன்னு வச்சுங்களேன், சோறை இறங்கும்போது பிள்ளைகள் எல்லாம் வாந்தி தொடங்குவாங்க. ஒருத்தன் வாந்தி எடுத்தால் எல்லாம் வரிசையாக துவைக்கணும். அவங்கள இறக்கி அங்கங்கே இறக்கி தண்ணி கொடுத்து முகத்தை கழுவி தொடச்சி விட்டு பின்ன ஸ்கூல் போய் பார்த்தீங்கன்னா ஒரு 10, 10:15 ஆயிடும். அதுக்கு முன்னாடி ஃபோன் போட்டு, ஐயா நாங்கள் அட்டப்பாடி தான் வர்றோம் ஐயா, வந்துருக்கோம் வந்துடும் சொன்னால் ஆ சரி ஓகே சொல்லி அங்கே போனால் தமிழ் ஸ்கூல் தானே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு பின்னாடி கொண்டே போட்டு போன ஸ்டேஜ் ஒரு வெட்ட வெளி கொண்டே ஸ்டேஜ் போட்டுவிட்டு ஒரு துணி போட்டுவிட்டு ஒரு 4 2 3 பெஞ்சு போட்டு விட்டுருப்பாங்க. நம்ம அங்கே தான் போய்க்கணும். போய் பார்த்தா ஸ்கூல் பேக்கில் இருக்கும். தேடி போகணும். தேடி போனால் மேக்கப் பண்ண ரூம் இருக்காது. என்ன பண்ணுறது? கொண்டு வர சாரி பிடிச்சி இந்த வட்டம் பண்ணிக்கிட்டு ஒரு குரூப் பிடிச்சி ட்ரெஸ் மாறணும், மேக்கப் போடணும். மேக்கப் போட்டு அப்புறம் ஒரு பின்ன சில மாசம் பார்த்து கூட விடுவாங்க. சாப்பிட்ற டோக்கன் வாங்கணும், ரெஜிஸ்டர் பண்ணணும். இது இப்படி எல்லாத்துக்கும் எல்லாரும் சேர்ந்து எல்லாரும் வாழ்க்கை ஒரு வேலை ஓடி இருப்பான், அப்படியே ஓடி இருப்பான் எல்லாரும். திரும்ப அந்த ட்ராமா முடித்து ப்ரைஸ் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூல்லே ஃபஸ்ட்டில் வரும். ஃபஸ்ட் ப்ரைஸ் GTS மனதுக்கட்டு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அப்போ டீச்சர் முதல்ல சொல்லுவாங்க, இந்த மனுஷனுக்கு மக தொல்லையப்பா, இந்த சாயந்தரம் யார் தூக்கிட்டு போப்பா, யாரை கொண்டாந்தாலும் சரி, இது இந்த ஆளுக்கு வந்தாலே இந்த தொல்லைன்னு சொல்லிட்டு திட்டிகிட்டே இருப்பாங்க. ஆனால் எப்போ ஸ்டேஜில் மடத்தில் ஸ்கூல் ஃபஸ்ட்டுன்னு சொன்னாங்களோ அப்போ தான் நம்ம சொன்னால் நம்ம இந்த கஷ்டப்பட்ட கஷ்டங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் அப்படி மறந்துடணும். ஃபஸ்ட்டு கிடைக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இங்கிருந்து போகிற கஷ்டப்படலை மறந்து நம்ம கையொட்டி சந்தோஷமாக ஆடி பாடி அங்கே நம்ம கிளம்ப வருவோம். இப்படி ஒவ்வொரு இதுக்கும் நம்ம சிந்திச்சு கூடவே இருந்திருக்காங்க. இத்தனை ஸ்கூலுக்கு நம்ம போன ஸ்கூலில் எல்லாத்துலேயும் டீச்சர் பங்கெடுத்திருக்காங்க. பங்கெடுத்து பிடிச்சி வந்தோன்னே பார்த்தீங்கன்னா டீச்சரு சில 9 மணிக்கு பக்கத்தில் இருந்தால் மடாங்கடை இருந்து 10 மணிக்குள்ள வந்துடுவோம். லேட்டாச்சுன்னா தங்கிட்டு காலைல போவாங்க. 9:30 மணிக்கு பஸ் ஏற்றி விட்டா பஸ்ஸில் ஏறி உட்காந்துருவோம், விட்டு வந்துடுவோம். ஆனால் இவங்க இங்கேருந்து 9:30 மணிக்கு பஸ் எடுத்தால் எத்தனை மணி நேரம் இங்கே கோப் காலேஜ் போகிறக்கு, வீடு போய் சேரக்கு, அதை ஆலோசிப்போம். இங்கிருந்து என் வீட்டில் படுத்தா தூக்கம் வராது. ஃபோன் பண்ணிட்டாங்க, டீச்சர் எங்கே இருக்கீங்க? பஸ்ஸில் தூங்கிறாதீங்க டீச்சர். டீச்சருக்கு போகிறதுக்கு பயம் ஒன்றும் கிடையாது, தைரியமாக இருப்பேன். தைரியமான டீச்சர் இருக்காங்க, அது நமக்கு தெரியும். தூங்கிறாதீங்க டீச்சர். இல்லை இல்லை சார் தூங்கலை உட்காந்துன்னு சொல்லுவாங்க. பின்ன அரை மணி நேரம் திரும்ப கூப்பிடுவார், டீச்சர் எங்கே இருக்கீங்க? இந்த இங்கே போயிட்டுருக்கேன். பின்ன ஒரு 5வது தடவை என்ன கூப்பிட்டார். திரும்ப ஒரு 11:30 12 மணிக்கு இருக்கும் சார் கூப்பிடுவார். சார் டீச்சர் வந்துட்டாங்க சார்னு சொல்லுவார். அப்பா சமாதானம். அப்போ தான் நமக்கு தூக்கம், அப்போ தான் தூக்கம் வரும், இல்லாட்டினா தூக்கம் வராது. ஏன்னா ஒரு லேடியை பஸ்ஸில் ஏற்றி விட்டுருக்கோம், நம்ம விட்டு நம்ம இங்கே போட்டுற வீட்டில் இவங்க தனி போட்டிருக்காங்களோ, எப்படி தூக்கம் வரும்? அப்படி வீட்டுக்கு போயாச்சுன்னு சார் சொன்னா தான் சமாதானம் நம்ம இருக்கும். அப்படி எங்கே போனாலும் கூடவே இருந்து எல்லா ஸ்கூல் ஃபங்க்ஷனையும் பங்கெடுத்து எவ்வளோ தூரம் இங்கே பாருங்க, கொல்லங்கோடு எங்கே, செருப்பு சரி இங்கே இருக்குது, இங்கெல்லாம் போவோம். பஸ்ஸில் எல்லாம் இந்த கொடைக்கிட்டு போக தெரியல, சக்திமான் தூக்கி போகிற மாதிரி எல்லாம் தூக்கி போக வேண்டியதுதான். போய் எல்லா ஃபங்க்ஷனும் பங்கெடுத்து இப்படி அதில் கலாதிலையும் ஒன்று ஆரம்பிப்பாங்க. கலாதிலும் வரும், ட்ராமாவில் ஃபஸ்ட்டு வரும். இப்படி ஓடும் அந்த பிரசிடென்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எங்களை அந்த சிரமம் போகிற மறைஞ்சு சந்தோஷம் வந்து சந்தோஷப்பட்டு வந்திருக்கோம். பின்ன என்ன இப்போ சொந்தமான ஒரு காரியம் சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து டூ வீலர் லைசன்ஸு கோயம்புத்தூரில் எடுத்திருந்தேன். ஃபோர் வீலர் லைசன்ஸ் எடுக்கணும். நான் ஒரு கார் ஓட்டி படிச்சுட்டு இருக்கேன். திரும்ப மணக்கடை போய் ட்ரைனிங் போகிறேன். எச் போட சொன்னாங்க. எச் போட்டால் இப்படி கார் மூவ் பண்ண போயினாச்சும் லேசாக முன்னாடி போய் இடிச்சிச்சு. இடிச்சோன்னா ரிவர்ஸ் கீர் எடுத்து எடுக்கிறேன். அண்ணன் ஆ ஆ மதி என்ன சார் கேட்டால் மதி இறக்க இறக்கி இன்னும் அடுத்து எட்டாவது சொல்லிட்டாங்க. எனக்கு மண்டை வச்சு ஏன்னா இங்கே காலங்காத்தால 7 மணிக்கு கிளம்பி போய் 8 மணிக்கு உட்காந்து 9:30 வரைக்கும் உட்காந்துருந்தா இன்னும் சாப்பிட முடியாது, உட்காந்துருக்கோம். அந்த பசுண்டு இருந்தும் கூட கொண்டு லேஸ் அடிச்சுட்டு ரிவர்ஸ் எடுத்துக்கு மதி நீ அடுத்த ஓட்டி கிடச்சி பொண்ணு இந்த பாட்டு சொல்லிட்டேன். நான் வண்டி போட்டு மட்டாச்சி வந்தாச்சு. இங்கே வரும்போது ஆலோசிச்சு வரேன், தமிழ்நாட்டில் லைசன்ஸ் இருக்குது என்ன செய்யலாம்? அப்போ தான் நம்ம டீச்சரோட பேரை ஞாபகம் வச்சார். சேஃப்டி டீச்சர் இருக்காங்கல்ல சார், வந்து வாங்கல வா பழைய வண்டி கொடுத்து இது பண்ணிட்டு அவர் தெரியும். அப்போ அவர்கிட்ட தெரிவிச்சுட்டு டீச்சர் சொன்னேன், டீச்சர் என் பேர் லைசன்ஸ் எடுக்கணும் தமிழ்நாட்டில் என்ன செய்யலான்னு கேட்டேன். அப்போ டீச்சர் சொன்னாங்க, நான் சார்ட்டு சொல்கிறேன் சார், பேசி கூப்பிட்றேன்னு சொல்லி சொன்னாங்க. சரி, அடுத்து சார்ட்ட பேசுகிறேங்க. சார் எனக்கு கூப்பிட்டார். சார் லைசன்ஸ் எடுக்கல தைரியம் வாங்க, துணியூர் இருக்கும் அந்த ஆர்டிஓ ஆஃபீஸ் போனால் எடுக்கலன்னு சொன்னார். ஒரு யாரோ பேர் கொடுத்தாரு, பேர் கூட மறந்துச்சு எனக்கு. துடியில் போய் அவர் ஃபோன் பண்ணி கூப்பிட்டு அவர் வந்தார், தரகர் வந்தார். வந்து பேர் சார் சொன்னார். சொன்னோன்னே அப்படியா சரி வாங்கன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனார். எல்லா டெஸ்ட்லாம் பண்ணிவிட்டு டிரைவர் கூட்டி போகிறார். போய் அந்த என்ன ஊர் தெரியல, வெள்ளக்கிணறு அந்த ரூட்டில் போனோம். வெள்ளக்கிணறு தானே, அந்த ரூட்டில் கார் ஓட்டி காணிக்கணும். காரில் போகிறோம். ஆமாம், சரவணன் ரோடு போகிறோம். நாங்கள் நாலு பேர் வண்டி காரில் இருந்தோம். அப்போ ஒரு ஆள் ஓட்டிக்கிச்சு, ரெண்டு ஆள் ஓட்டிக்கிச்சு, மூணாள் ஓட்டி, நாலாவது ஆள் நான் ஓட்டுக்கு போனேன். எனக்கு வரையில, ஓ, முடிஞ்சிரும் நான் நினச்சிட்டேன். என்ன இங்கேயே இடிச்சதே ஏதோ, போ, நாளைக்கு வாங்க முடிக்கிட்டாங்க. முடிஞ்சிரும் நினச்சிட்டு உட்காந்து நாலாவது போனேன். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு கியர் போட்டாச்சு. நிப்பாட்டு சார்னு சொன்னேன். வண்டி நிப்பாட்டுறதா? ஓ, முடிஞ்சு இறக்கிட்டோம் போது, முடிஞ்சு போல நினச்சிட்டு இறங்கி பேசாம நின்னுட்டேன். அப்புறம் மொத்தம் எல்லாம் நாலு ஓட்டு முடிச்சோடனே திரும்ப என்னாச்சு, இங்கே போயிடுச்சு, ஆஃபீஸ் போயிடுச்சு. போய் இவர் கேட்டேன்னா, என்னண்ணா என்ன ஒன்றும் இறக்கி விட்டாங்க, என்ன தெரியல சார், நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்கன்னு சொல்கிறார் அவர். பாஸ் பண்ணிட்டீங்களா? அட சாமியே, ஓட்டு நாலே கியரு பாஸ் இறங்குன்னு சொல்லிட்டாங்க. அப்போ நாலு ஓட்டு பாஸா? பரவாயில்லையே. நான் குறை சொல்கிறதில்ல. இருந்தாலும் நம்ம கேரளத்தில் அப்படி பயங்கர டைட். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா 10, 20 கொஸ்டின் போட்டு கேள்வி கேட்டு மண்டை காய்ச்சி எல்லாம் ஓடி போட்டுருவாங்க. நான் இங்கே நான் போனேன், ஈஸி, கொஞ்சம் கூட ஈஸியாக இருந்துச்சு அன்றைக்கி. என்னை பொறுத்தவரை ஈஸியாக இருந்துச்சு. அப்படி எனக்கு போனேன், லைசன்ஸ் கிடச்சோன்னே, அன்றைக்கி திரும்பி வந்துட்டேன். ஒரு வாரம் கழிச்சு வாங்கன்னு சொல்கிறாங்க. வந்தேன். இப்போ லைசன்ஸ் வாங்குற போன அன்றைக்கி தான் லைசன்ஸ் கையில் கிடச்சோன்னே சார் கூப்பிட்டு சொன்னேன், சார் லைசன்ஸ் கிடச்சிது சார், ரொம்ப சந்தோஷம் சொன்னேன். அவர், ஆ, அப்படியே சார், சரி சார், சந்தோஷம் சொன்னார். அது அப்படி எனக்கு லைசன்ஸ் கிடைச்ச சான்றிதழ் தான் அந்த என்றைக்கு நான் அதை மறக்க முடியாது. அது கிளம்பி டீச்சருக்கு நான் என்னால் மறக்க முடியாது. இன்னும் நாங்கள் பார்த்தீங்கன்னா, மில்லாகட்டும், இங்கே ஸ்கூலாகட்டும், ஒரு வீட்டில் ஒரு குடும்பம் மாதிரி தான் நாங்கள் எப்போ இருப்போம். எங்கள் வீட்டில் எது நடந்தாலும் டீச்சரு சார் எல்லாம் வருவாங்க. அவங்க வீட்டில் நடந்தாலும் நாங்களும் போவோம். வெள்ளவர் ஸ்டேஷன் பேசிக்கும் அதுக்கும் சார் டீச்சருடைய அம்மா அப்பா வீட்டுக்கு கூட போயிருக்கேன். தங்கமான அம்மா அப்பா அவங்க, ரொம்ப நல்ல சுபாவம் உள்ளவங்க. தம்பி தெரியும். டீச்சர் தங்கச்சி இருக்குங்களா? சாரி, டீச்சர் விட்டுட்டேன். பேர் சுமதி இருக்குங்களா? சுமதி டீச்சர் நாட்டுக்குள்ள வந்து கேள்விப்பட்டேன். ரொம்ப சந்தோஷம். பிறகு நீ என்னெல்லாம் பேச நினச்சிட்டு வந்தேன், ஏன்னா எனக்கு இது வாய் ஒத்துழைக்கிறது இல்லை. அதான் அங்கே ஒரு ஷிவரிங் இருக்குது. அது மாதிரி வரவேற்க வந்திருக்கக்கூடிய நம்முடைய உமா டீச்சர் அவர்களையும் வந்து ரொம்ப சந்தோஷம். என்னை மறக்காமல் இந்த ஃபங்க்ஷனை எனக்கு கூப்பிட்டதுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதற்கு அனைவருக்கும் இந்த ஸ்கூலில் ஒரு தந்ததுக்கு நன்றி தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.